கீழே நம்ம அந்த பைக்கை மறந்து போட்டுருக்கோம் சார். பின்னாடி கத்துக்கிட்டு போறாங்க சார். சொல்லி சொல்லி பார்த்துட்டு யாரு கேட்க வேண்டாம். சாவியை பிடுங்க சார். சாவியை பிடுங்குற கம்பு தூங்க அடிங்க. சாவியை பிடுங்குற கம்பை தூங்க அடிங்க. ஒரே பண்றோமா?
அப்புறம்
மதிப்பிற்கு மரியாதை ஐயா. கேட்டவர்கள் எல்லாம் என்று சொல்லாமல் கரூர் யார் வரக்கூடிய மற்றும் தென் தொகுதியின் சிறப்பான ஒரு பெயர்.
பச்சைக்குடியில் ஒரு ரவுண்ட் மயக்கம் இருக்கு. பச்சைக்குடி தாண்டி
ஆனால் சூரம்மாள் கோவில் இது சொல்லவா? ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் வேப்பங்குளம் கிராமத்தில் அமைந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். சூரம்மாள் கோவில் கொடை விழாவினை முன்னிட்டு நடக்க இருக்கின்ற
இந்த ரோட்டில் தான் பொது மாட்டை கொண்டு நினைச்ச மாதிரி போக முடியல.
22 காலத்தார்
மாடு இருக்கு.
11ஆம் சுற்று வண்டி பந்தயத்திலே 11 பேரு காளையா. ஓட்டாளி என்னைக்கு முட்டுங்கால போட்டாரோ அன்னைக்கு வந்தது. என்னைக்குமே ஓட்டாளி மொத்தத்தை உங்கள்கிட்ட மருகத்தோடு சரி, ஆசிரியர் ராஜலிங்கம் சரி, யானை ஓடக்கூடாதுப்பா, முட்டிங்கால கொட்டக்கூடாது, தலையை காலுக்குள்ள ஓட்டக்கூடாது. ஆமா, வெட்டி வாழ்க்கை எடுத்தாங்கள இப்ப ஏமாத்து கண்ணு கண்ணு கதையை ஒழுக்குங்க. சொல்லு.
மகேசனே, இது என்ன ஆபீஸா வீடா?
ஆமா, யாரு
அது
ஆமா, அந்த கண்ணாடி பாக்கு அடிச்சிருவாரு.
வண்டி எல்லாம் போட்டிருக்காங்க. ஆ ஆ
ராசலிங்கம் என்ன மனையில உட்காந்துருக்கீங்க?
6.
கண்ணனை கேட்கக்கூடாது.
எத்தனை கேட்டியா?
ஆமா, கண்ணனை சொல்லிட்டாலே மாடு மேல வந்துருமா. விலை
சரி, ஆளை குட்டியா இல்லை அவன் ஜனாத்தை வண்டி ஓட்ட விடு.
முளைப்பாரியா? முளைப்பாரி எல்லாம் ஒண்ணுதானே.
என்னடா அடுத்த வண்டி கொண்டு வர? இது யார் வண்டியே? சூர்யா சூர்யா.
இந்த பைக் யாருதுண்ணே? பைக்கு சரி.
அண்ணா இங்க வாண்ணே, என் வண்டி வரட்டும், என் வண்டியை மறைக்கல பின்னாடி. போட்டு மச்சான்.
சீட்டு கொடுப்பா குட்டியாச்சுனா.
வீடியோ போன ஓட்டாளி.
எங்க இருக்கா? இருக்கானா? ரெண்டாயிரத்தி சொல்லிடுவா. ரைட்டு ரைட்டு. ராமநாதபுரம் மாவட்டம் இருனே, நான் டக்குனானு மூச்சுட்டுருந்தேன். ராமநாதபுரம் மாவட்டம் வேப்பங்குளம் கிராமத்தில் அமைந்து வரவேற்றுக் கொண்டிருக்கின்றார். அருள்மிகு சூரப்பர் கோவில் பொங்கல் திருவிழாவினை முன்னிட்டு நடக்க இருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே
வாண்ணே.
என்ன?
11 கோடி காளைகள்.
போய் உட்காந்து அதான் சேஃப்டி. சீனியர் அப்படியே உட்காந்துருக்கு அசால்ட்டா.
Rekla Rasigan, Rekla Rasigan Siva, அனுசரிச்சுக்கிறப்பா. நீ வாட்டு கொஞ்சம் முன்ன பின்ன நினைச்சா வசூலுக்கு வரணும். ஆமா, நடுக்கடலுக்கு போனாலும் கரை வந்து சேரணும், அதை பார்த்துக்க. Right right right. ஆமா, அதே மாதிரி ராசகன் சரி, மணிகண்டன் சரி, கொஞ்சம் அனுசரிச்சுங்க. நீங்க ரெடி வர்றேன், வைக்கணும். ரெடி இருங்க.
விட்டாய் விட்டாய் விட்டாய்.
ஓரமா போயிரியா.
ஏய் இருந்து கூட்டு வாயா.
ராமநாதபுரம் மாவட்ட வேப்பங்குளம் கிராமத்தில் அமைந்து அருள்நேர்த்து கொண்டிருக்கின்றார். அருள்மிகு சூரமார் கோவில் பொங்கல் திருவிழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு முதல் சுற்று வண்டி பந்தயத்தில் 11 கோடி காளைகள்.
போன வந்தத்துல இப்படித்தான், போன வந்தத்துல இப்படித்தான் ஆச்சு.
ஆசிரியர் நினைவாக அபிஷேக் பேரளப்பட்டு சித்திரப்பாட்டு சிதம்பர இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தர்ம முனீஸ்வரர் மாரீஸ்வரி லக்கம்பட்டி. பையப்பட மாரீஸ்வரி லக்கம்பட்டி, மாரிஸ் முந்து மாரீஸ்வரி லக்கம்பட்டியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது அழகர் மலையான் துணை மாணிக்கவல்லி அம்மன் துணை சேது கொடாகி கிடாக்குள்ளம்மா கரவாகர ராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர் சுவாதிக்குட்டி கடம்பூர் முத்து அனன்யா துத்தி நத்தமா. கடுமையான போராட்டம். சுத்தல் வாண்டியா. தனியருப்பட்டி குட்டியா, பாடுவனத்தில் முத்து ராமலிங்கம்மா, வீரப்பனா, சக்கம்மாள்புரம் செல்வமா. கடுமையான போராட்டமா.
என்ன
முதலாவது வந்து கொண்டிருக்கிறது சண்முக சுந்தர ஆசிரியர் நடைபாகா. முதலில் பிடிப்பதற்கு ஏறி ஏறி சாயில் ஏறு ஏறு பாடு. அந்த குட்டியை ஏற போய் சாயில ஏறக்கூடாது, சாயில இறங்கக்கூடாதுப்பா. சாயில நீங்க ஏற இறங்கணும் அப்படியா? சாயில இறங்குறதே கூடாது, இறங்காதியா. ஆமா, முதலாவது வந்து கொண்டிருப்பது சண்முக சுந்தரம் ஆசிரியர் நினைவாக அபிஷேக் பேரலம்பட்டி சித்திரப்பாடி சிதம்பர நகர். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அழகர் மலையாள் துணை மாணிக்கவல்லி அம்மன் துணை சேது கொடாகி குடாக்குயா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது SPSPK Karunakara ராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர் சுவாதிக்குட்டி கடம்பூர் முத்து அனன்யா துத்தினத்தார். முத்து அனன்யா துத்தினத்தார். கிருஷ்ண முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் கே வேப்பங்குள்ளார். நான்காவது வந்து கொண்டிருப்பது காவல்துறை, இதுல மட்டும் காவல்துறை. Right right right. Veluchamy Tamil Nadu காவல்துறை சஞ்சீரம் கே வேப்பங்குளம் சங்கரராஜா சங்கர தேவியா. வீட்டு வருகின்ற சாரதி சிங்கிள் வெட்டி மதுவான முருகன். நான்கு ஏறிக்கப்பா தம்பி, ஏறிக்கா இத்தாய் குட்டியண்ணே பின்னாடி ஏறிக்கா தம்பி, குட்டியண்ணே பேரு ஏறிக்கா. இல்லண்ணே சாயல இறங்குறது மாடு திடீர்னு நம்ம மாடு தெரியாம 60 வருஷம் போச்சு. நல்லா இருந்தது தம்பி. முதலாவது வந்து கொண்டிருப்பா சண்முக சுந்தர மாசிரி நிலைமாக்கா அபிஷேக் பேரலம்பட்டி சித்திரப்பாண்டி சிதம்பர நகர் முதலாவதாக. ஓட்டு வருகின்ற சாரதி படுவேறு பட்டி குட்டியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அழகர் மலையான் துணை மாணிக்கவல்லி அம்மன் துணை சேத்து குடாகி கிடாக்குளம் இரண்டாவதாக. அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் கே வேப்பங்குளம்.
தமிழ்நாடு காவல்துறை சந்திரன் வேப்பங்குளம் சங்கரராஜா நான்காவதாக போராட்டத்துக்கு பிறகு நான்காவதாக வந்து கொண்டிருப்பது சிங்கத்தமிழன் சாயல்குடி கணபதி தேவர் வடகரை திரை அரசரடியா. என்ன பேரு மாட்டுக்கு மகேஸ்வர ஒண்ணுமே செய்ய முடியாது. தொண்டத்தனை விட மிச்சம். வேற ரேட்டா இல்லையா? நேற்று 1100, இன்னைக்கு 1100. உனக்கு தானே எங்கிட்ட கொடி கட்டி பறக்கு. முதலாவது வந்து கொண்டிருப்பது சண்முக சுந்தர ஆசிரியர் நினைவாக அபிஷேக் வீரகம்பட்டி சிதம்பர நகர் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி படையை பற்றி குட்டியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அழகர் மலையான் துணை மாணிக்கவல்லி அம்மன் துணை சேது கொட்டாங்கி கிடாக்குள்ள ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துண்டா. ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவர்கள் முத்து ஆமலிங்கம் துணை சாரதி ஆப்பனூர் காத்தியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது SPSP Karunakara ராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர் சிவாஜி குட்டி கடம்பூர். முத்து அனன்யா வருஷமித்ரா அனன்யா துத்துநத்தார் கிருஷ்ணத்தேவர் நடுவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் வேப்பங்குளம். ஓட்டு வருகின்ற சாரதியா கரிசல் குளம் சூரப்பன் துணை சாரதியா சாத்தான்குடி சேதுபதியா. நான்காவது வந்து கொண்டிருப்பது சிங்கத்தமிழன் சாயல்குடி கணபதி தேவர் வடகரை துணைச்செல்வி அரசரடியா. ஓட்டு வருகின்ற சாரதி மரபர் கரிசல் குளம் கருப்பத்துவாய். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ஐந்தாவது கடுமையான போராட்டத்துக்கு பிறகு ஒன்பதாவது சுற்றெடுத்து ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது இயற்கையார் திருநாவுக்கரசு ஆத்தா. முதலாவது பணியேறிப்பட்டு குட்டியா பாடுவர்கள் முத்து ராமலிங்கம்மா மரபர் கருதல் கருப்பு துறையா தீ கருதல் குளம் சூரப்பனா அரியநாயகபுரம் செல்வமா மரபர் கருதல் குளம் சிங்கல்பட்டி முருகனா மரபர் கருதல் குளம் லட்சுமண வாண்டியனா. கடுமையான போராட்டம்னா தமிழகத்தின் தலை சிறந்த சாரதிகள் மற்றும் தலை சிறந்த காளைகள் வந்து வருகின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி வந்து முதல் சுற்று வண்டி பந்தயத்தில் 11 ஒரு காளையா. திரும்ப திரும்ப வசதி இருக்கா? அதான் ஒரு நம்ம அது முன்னாடி அதான் திரும்ப இருக்கிறோம். ரைட் ரைட். முதலாவது வந்து
மச்சான் கொடியில நிற்க வேண்டாம், எல்லாமே செட்டாக வருது.
அபிஷேக் கோவலம்பட்டி சித்திரப்பாண்டி சிதம்பரம் நகர் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாவை பணியேறி பெட்டி குட்டியா.
டிராக்டரை ஒரு சுற்று சுற்றி இருங்க, அவ்வளோதான்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அழகர் மலையான் துணை மாணிக்கவல்லி அம்மன் துணை சேது கடாங்கி கிடாப்பல்ல ஓட்டி வருகின்ற சாரதி பாடுகிடந்தல் முத்து ராமலிங்கா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது SPSP K Karunakara ராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர் சிவாஜிக்குட்டி கடம்பூர். வருஷமித்ரா அனன்யா முத்து தொட்டி நாத்தார் கிருஷ்ணத்தேவர் நினைவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் கே வேப்பங்குவார். அடுத்ததுயா பின்னாடி மாறி செல்வா மாறி செல்வா மாடு ஜாலியில் இருந்தா ஏன் இறங்குறா? மரபர் கருதற்குள்ள கருப்பு திருவா பாடுகிறது முத்து ராமலிங்கமா டி கருதற்குள்ள சூரப்பனா பனையேறப்பட்டு குட்டியா அரையாளுங்கிற செல்வம்மா மாறி செல்வா ஜாலியில் இருந்தா பண்ணி கடுமையான போராட்டம். படையேறிப்பட்டி குட்டியா, பாடவந்த முத்து ராமலிங்கம்மா, மரபு கசல் கருப்பு துறையா, அரியநாயகிபுர செல்வமா, டி கருதல் குளம் சூரப்பனா. முதலிடங்களை பிடிப்பதற்கு 5 6 கோடி காலைகள் கடுமையான போராட்டம். அண்ணே வேகத்திறந்த பேரு தப்பு சொல்ல வேணாம். வேகத்தில் பேரு வீர சட்டம் பெருமையாரு. முதலாவது வந்து கொண்டிருப்பது சமூக சுந்தரம் ஆசிரியர் நினைவாக சித்திரைப்பாண்டி சிதம்பரம் நகார். ஓட்டி வருகின்ற சாரதி படையேறிப்பட்டி குட்டி, படையேறிப்பட்டி குட்டி துணைச்சாரதி சித்திரை பாண்டியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்ட அழகர் மலையாங்க மாணிக்கவல்லி அம்மன் துணை சீட்டு கொடாங்கி கிடாப்பிள்ளார். ஓட்டி வருகின்ற சாரதி பாடவர்கள் முத்து ராமலிங்கார். மரபர் கருத்துக்குள்ள கருப்பு திருவிழா அரியநாயகிபுர செல்வமா. கணக்கு வடகரை சிங்கத்தம்புரம் சாயல்குடி துணைச்செல்வி அரசர் ஆத்தனூவா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவது பரிசு மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஏபிஆர் திருநாபுரம் ஆத்தனூர், ஏபிஆர் திருநாபுரம் ஆத்தனார். நேற்று வருகின்ற சாரதி அரியநாயகிபுரம் செல்வம் துணைச்சாரதி விருத்தப்பட்டி சோழாய். திருவிழாவிலே முன்னே நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் சித்திரைப்பாண்டி சிதம்பரம்.
2 3 4 5 சரியான போட்டியாக இருக்கு மச்சான்.
வாங்க மாட்டாங்க.
ஆ
போய் பார்த்துட்டு பஞ்சாப நேற்று நம்ம கொடியே எடுக்கலை.
ஆ ஆ ஆ
மூணாவது பிரைஸுக்கு வழக்கு கொடி நம்ம சுற்றிட்டு வந்துட்டோம்.
ம்
நேற்று கொடி மூணாவது மாடு வாங்கலை, தேஞ்சிட்டுல யாருமே வீடியோ எடுக்கலை, சுற்றிட்டோம் அப்படியே.
இருட்டு, சரியான இருட்டு. மச்சான் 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 அந்த கூட்டத்தில் போயிடுவோம். ஓட்டு மச்சான் அந்த கூட்டத்தில் எஸ் ஆயிருக்கு மச்சான். எத்தனை ஜோடி? 3. ஏத்தாப்புல மாடு வருது மச்சான் தள்ளி.
அப்பா நேரம் அடிச்சிருக்கு. அவ்வளோ இடம் கடந்து நேரம் போயிடுச்சு.
அண்ணா பைக்கு பைக்கு அண்ணா பைக்கு இருந்து வரா மாடு வந்து வர்ற மினி பண்ணு. அடே பைக் அண்ணா ஓடுங்க ஓடுங்க மாடு வந்துடும். வந்த மேல வந்துடும் மாடு. ஆனா நம்மால் வேணா. ரைட் ரைட் ரைட். என்ன இன்னைக்கு பைக்கு நிக்கிட்டு வரக்கானா? போட போட போட. அண்ணா நம்ம
ஓடிக்க மச்சான், ஓடிக்க மச்சான்.
ரைட்டு ரைட்டு. முன்னிட்டு நடத்த இருக்கின்ற வந்தயத்தை பாரு. அதுதான் நம்ம வேப்பம் தெரு என்று கூறு என்று சொல்ல அளவிலே மூஞ்சிட்டு மாட்டு என்று பந்தயத்தில தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா மாணிக்கவல்லி அம்மன் துணை அழகர் மறையா மாணிக்கவல்லி அம்மன் துணை அழகர் மலையான் துணை சேது கொண்டாங்கி கிடாப்புள்ளம் கிடாப்புள்ளம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதியார் சொல்லி சொல்லுங்க. முதலமைச்சர் கிடாப்புள்ளம் முதலாவதாக. இரண்டாவதாக சண்முக சுந்தரம் ஆசிரியர் நினைவாக திருச்சி பேரலம்பட்டி சித்திரைப்பாண்டி சிதம்பர நகர் இரண்டாவதாக. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது ஓபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனார். அண்ணே சாயில முத்துராம மலையேறிப்பட்டி பொட்டியனே அருகிலே செல்வன் கார்த்தல் சூரத்தன் 4 பேர் புள்ளத்தி சாயில ஏறக்கூடாது. ஏறா பேர் அறிவு மாட்டான். ஆமா வருஷமுள்ள மாடு ஓட்டுறாங்க. சாயில இறங்க அறிவிக்க மட்டும் பரிசு கிடையாது. ஆமா யாரு புள்ளத்தி தெரிஞ்சா அது உள்ளூர் வெளியூர் யாரும் எடுத்தா எங்களுக்கு பந்தயமே வருஷம் நடக்கணும். எங்க பேச்சுக்கு மாறி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பரிசு இல்லைன்னா மேல பையனை கட்டி தடையே போடுவோம், பரிசு கொடுக்க மாட்டான். அண்ணா பைக் யாரா? நாலாவது மாடு போய் பைக் யாரா? வீடு வண்டியா?
இல்ல ரெண்டு பேரும் என்னமோ வயசு அந்த வீடியோ வீடியோ முதலாவது வந்து கொண்டிருப்பது அழகர் மலையான் துறை மாணிக்க கிடாப்புள்ள பிராமண மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துதா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சண்முக சுந்தர வாசி நினைவாக அபிஷேக் பேரிளம்பட்டி, அபிஷேக் பேரம்பட்டி, சித்திரை பாண்டி சிதம்பர நகர். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பாட்டு பாட்டு சிறப்பு சிறப்பு அவுத்துங்க அவுத்துங்க.
மச்சான் மச்சான் ஓட்டிக்க மச்சான், ஓட்டிக்க மச்சான்.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஏபிஆர் வில்லாபுரம் ஆத்தனார். காற்று கரந்து பட்டு வருகிற கார்த்தியே தாயில் வருகிறதா? ஆமா. ஏபிஆர் வில்லாபுரம் ஆத்தனாரா? பனையேறிப்பட்டி குட்டியா? அரியநாயகபுரம் செல்வமா?
கூட போயிருந்தாரா?
பாடுவர்ந்த முத்து ராமலிங்கம்மா?
ஆமாம், ஒத்த மாட்டோட வராரு.
நீ காதல் அந்த மேல ஒரு மணி வருகிறேன்.
நிப்பாட்டுங்க மச்சான்.
வீடியோ கவரேஜ் சிவா வேணா போ. நாலாவது மாடு ஒத்த மாடு மேற்கா 2 மணிக்கு ஒத்த மாடு வருதுங்க.
ம், தும்பு உருவிருச்சு அந்த ஒத்த மாட்டுக்கு.
பின்னாடி யார் வரா?
ஆ,
பின்னாடி யார் வரா?
அதுக்கு முன்னாடி யாரும் போகல. இதான் பின்னாடியா முருகண்ணே, சிங்கிலட்டி முருகண்ணே.
நாளா வந்தா?
ஆமாம் ஆமாம்.
காரணிக்கு ஓட்டாளி கவனத்திற்கு காரணிக்கு ஓட்டாளி கவனத்திற்கு முத்தாளி செல்வமே காரணிக்கு பாத்துங்க பாத்துங்க. முதலாவது வந்து கொண்டிருக்கிறது மாணிக்கவல்லி அம்மன் துணை கூட்டுகள் தாங்கி கிடாப்புல முதலாவதாக நோக்கி வருகின்ற சாரதி பாடுவரம்பில் முத்துராமலிங்கம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சண்முக சுந்தர வாசலை நடைபாக வருகிறது. சண்முக சுந்தரம் அண்ணன் அந்த பைக் யாரு? அண்ணன் பைக்கு சேப்படியா சேப்படியா பைக்கு பின்னாடி வரக்கூடாதா? ஆமா, அந்த போலீஸ்காரங்க அண்ணன் அந்த கார் யாரும் பைக் வந்தா ஓட்டி விட்டுருந்தா.
முன்னாடி எப்படி ஓட்டுறாங்க மச்சான்?
ஆப்பனூரா கிடா குளமா? ஆப்பனூரா கிடா குளமா?
அப்படியே வச்சே தான் ஓட்டுறாங்களா?
பேருல பட்டியா? முத்துராமலிங்கமா? பரையரப்பட்டி குட்டியா? அரியநாயகபுரம் செல்வமா? முதலாவது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துடா. அழகர் மலையாளத்துறை மாணிக்கவல்லி அம்மன் திரு சேதுக்கு தாங்கி கிடாக்குளம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பாடவரங்கள் முத்து ராமலிங்கம். துணைச்சாரதி ஆப்பனூர் காட்டியா.
ஒரு மாடு தும்பு இருக்கா?
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சண்முக சுந்தர வாசல் நினைவாக
ஆ, தும்பு தான் உருவிருச்சு.
உருவிருச்சா?
அபிஷேக் பேரளம்பட்டி, அபிஷேக் பேரளம்பட்டி
மரத்தில் முட்டினோடனே தும்பு உருவிருச்சு படக்குன்னு.
நம்ம அது ஓடிடுச்சோ?
ம்,
சுந்தரேஸ்வரன் சிதம்பர நகர்.
ஓடி இருந்தாலும் அடிக்க முடியும்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆத்தனூர் மூன்றாவதாக.
ஓட்டு மச்சான், ஓட்டு மச்சான்.
அம்மா ஏன் மண்ணை நடத்துறான்? உன் பண்ணி பைக் வரணும்னு கூட எத்தனை பைக் வரும்னு பாரு. நீயே பாத்துக்க. நிப்பாடுங்க பைக் எல்லாம் நிப்பாடுங்கப்பா, நிப்பாடுங்க. கிராமத்துக்காரங்க நிப்பாடுங்க, பைக் நிப்பாடுங்க முதல்ல. அப்பதான் அடுத்த ஆளுகளை சொல்ல முடியும்.
3 4
4 4 5. சரி ஓட்டு மச்சான், முன்னாடி போயிடும்.
உள்ளூர் நிப்பாடுங்க.
ரிசல்ட் மாறிடுச்சு. கேப் கிடச்சா முன்ன போயிரு மச்சான்.
காவல்துறை அதிகாரிகள் பைக்கு நிப்பாடுங்க, பைக்கு நிப்பாடுங்க. காவல்துறை வரீங்களா? காவல்துறை வரீங்களா? பைக்கு நிப்பாட்டுங்க. கொஞ்சம் மெல்ல பாரு. முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்டா அழகர் மலையான் துணை மாணிக்கவல்லி அம்மன் துணை சேர்த்து தாங்கி நாட்டில முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரணி பாடுபடுதல் ஒத்து ராமலிங்கம் துணைச்சாரதி ஆப்பனூர் கார்த்தியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சண்முக சுந்தரம் ஆசிரியர் நினைவாக அபிஷேக் சேரப்பட்டு சித்திரைப்பாண்டி சிதம்பரநகர். ஓட்டி வருகின்ற சாரதி படையேறப்பட்டு குட்டியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனார். என்ன ஆனா இருக்க சொல்லிட்டுங்க, சொல்லியாச்சு. நம்ம என்னன்றது பைக்கேத்துல இருந்தா மாட்டு கொள்ள முடியாதுடா. ஆனா ஆனா அந்த உள்ளூர்கார வேப்பங்கள் நம்ம உள்ளூர்கார வந்து வர பைக்கு அடுத்து நொறுக்குங்க. அது நம்ம உள்ளூர்கார வர பைக்கு அடுத்து நொறுக்குங்க, பாத்துக்குவா. முதலாவதாக கிடாக்குளம், முதலாவதாக கிடாக்குளம், இரண்டாவது சிதம்பரம் நகர், மூன்றாவதாக ஆத்தூர், நான்காவதாக மூணுச்சாமி தமிழ்நாடு காவல்துறை சஞ்சீராம் கே வேப்பங்குளம். ஐந்தாவது ஒத்தமாடு, அஞ்சாவது மாடு தோட்டம் உடஞ்சு ஒத்தமாடு மட்டும் தனியா ஒரு ஐந்தாவதாக படையப்பட்டு குட்டியா இரண்டு ரெண்டு பின்னாடி ஏத்தியா கார்த்தி வரைக்கும் வருது விட்டுக்கா. குட்டியில் போயிட்டு இருக்கியா? தாயில கடைசி மட்டும் மாடு தான் வருது விடணும். மாடு முத்துராமலிங்கம் படையேறப்பட்ட குட்டியா மாடு வந்து முத்துராமன் யார் ஓடாத. ஆனா முருகனை சிங்கிட்டு முருகன் சிங்கிட்டு முருகனை போட்டுட்டு அறக்கலை பண்ணியா வரும்போது கல்லட்டு இருத்துட்டா. முதலாவது பாடுவது முத்து ராமலிங்கம்மா படையேறப்பட்ட குட்டியா அரியநாயகபுரம் செல்வமா மதையான சிங்கிள் வெட்டி முருகனா. ராமநாதபுரம் மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? ராமநாதபுரம் மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? கடுமையான போராட்டம். முதலாவது பிடிப்பதற்கு பாடுவது முத்து ராமலிங்கமா படையேறப்பட்டு குட்டியா அரியநாயகபுரம் செல்வமா மதையான சிங்கிள் வெட்டி முருகனா. மாவட்டத்துக்கு ஒரு மாடு. ராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமையை சேர்த்திடவா? கொஞ்சம் கையவிடா. தூத்துக்குடி மாவட்டம் பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமையை சேர்த்திடவா? தூத்துக்குடி மாவட்ட சார்பிகளா ராமநாதபுரம் மாவட்ட சார்பிகளா? கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது Rekla Rasigan திருநாதனா காலை பிரியனா. சார் சார் அந்த பைக்கு சார் சார் இங்க அந்த அஞ்சாவது மாடு கூட பைக்கே இருக்கு சார். சீங்கங்கள் ஏத்துங்களா அப்படி இருக்கியா? அடிங்கலண்டா அடிங்கல சாவியை குடும்பம் சீங்கங்கள் ஏத்துங்க. வேற எந்த பைக் இருந்தாலும். ஆமா முதலாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்டா. அழகர் மலையான் துணை மாணிக்கவல்லி அம்மன் துணை சேத்துக்குடாங்கி கிடாக்குள்ள சேத்துக்குடாங்கி கிடா தம்பியா தம்பியா சேத்துக்குடாங்கி கிடாக்குள்ளார். ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவது முத்துராமலிங்கா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சங்கீத சுந்தர மாசிர நிர்வாகா அபிஷேக் பேரளம்பட்டி சித்திரைப்பாண்டி சிதம்பர நகர். ஓட்டி வருகின்ற சாரதி பணியேறிப்பட்டி குட்டியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனார். ஓட்டி வருகின்ற சாரதி அருணாகிபுரம் செல்வார். நான்காவது வந்து கொண்டிருப்பது சஞ்சீராம் தமிழ்நாடு காவல்துறை வேலுச்சாமி தமிழ்நாடு காவல்துறை சஞ்சீராம் கே வேட்பான் குலார். சங்கரவாக்கா சங்கரத்துறை இணைந்து நான்காவதாக பாடுவது முத்து ராமலிங்கமா பணியேறி பெற்ற குட்டியா அரியநாயகர் செல்வமா மதியான சுந்தரப்பட்டி முருகனா. ராமநாதபுரம் மாவட்ட சாரதிகளா தூத்துக்குடி மாவட்ட சாரதிகளா? ராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமையை சேர்த்திடவா? தூத்துக்குடி மாவட்டம் பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமையை சேர்த்திடவா? முத்து ராமலிங்கமா குட்டியா அரியநாயகபுரம் செல்வமா மதியான சுந்தரப்பட்டி முருகனா? நாலு பேர் தான் வரீங்க. நாலு பேருக்கு வரத்து போட்டு ஓட்டுகின்ற அடப்புறாதியா பஞ்சாயத்து வைக்காதியா பரிசு தர மாட்டேன். மற்ற ஊர் மாதிரிலாம் நம்ம ஊரா? முதலாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துதா அழகர் மலையான் கோவில் மாணிக்கவல்லி அம்மன் துறை தலைவர் அழகர் மலையான் கோவில் மாணிக்கவல்லி அம்மன் துறை சேது கொண்டாங்கி கடாக்குள்ளார். இரண்டாவது சண்முக சுந்தரம் மாசு நினைவாக அபிஷேக் பேரில் பட்டியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனார். நான்காவது வந்து கொண்டிருப்பது வேலுச்சாமி தமிழ்நாடு காவல்துறை சஞ்சீரம் கே வேப்பங்குள்ளார். சங்கரவாக்கா சங்கர பேரியா செல்வமா செல்வமா முத்துராமலிங்கமா செல்வமா முத்துராமலிங்கமா. கடுமையான போராட்டம் பிறகு ஆப்பனூர் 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 ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனார். ஓட்டி வருகின்ற சாரதி அரியநாயகபுரம் செல்வார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சித்திரைப்பாண்டி சிதம்பர நகர் அபிஷேக் பேரளம்பட்டியா. ஆப்பனூரா பணியேற்பட்டு குட்டியா அரியநாயகபுரம் செல்வமா ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூரா பணியேற்பட்டு குட்டியா பாடுவந்த முத்துராமலிங்கமா பணியேற்பட்டு குட்டியா அரியநாயகபுரம் ஓடுகிட்ட. முதல் பேர்களை தட்டி சென்ற மாற்றின் உரிமையாளர் ராமநாதபுரம் மாவட்டம் ஏபிஆர்.
ஓடிக்க மச்சான், ஓடிக்க மச்சான்.
மாட்டை பிரி மாட்டை பிரி பரிசு சொல்றீங்க. அதான் கவிஞர் வரேன் தொண்டனா அமைக்கல சொல்லிட்டு வரேன். அதே குறையிருந்தா மைக்கில் மேலே சொல்லுங்க கேட்போம். அவ்வளவுதான்.
இருண்ணே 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 இருண்ணே.
அடைச்சிட்டே வராங்களா? நம்ம கத்திட்டு வரா. நீ எதுக்கு கத்துறா ஓட்டிட்டு? உடனே யாரும் அடுத்ததுன்னா என்ன நம்மளே நம்மளே விடுங்க விடுங்க. நான் ஏன் தம்பி அண்ணன் கார்த்தி பொறுமையாரு. ஏன் தம்பியோட கத்துற?
ஏலே ஏய் ஏன்டா பூரா தெரியும்டா.
இருசக்கர வாகனம் வராதீங்க வராதீங்க தடுத்து தடுக்க சொல்றான். ஆனா வேப்ப யாரும் பைக்ல வந்திருக்கான். அந்த பேரும் பைக்கில் ஏறி நிதானம் பார்க்க சொல்லிக்கிட்டே இருக்க எல்லாரும் உள்ளூர்காரே வருவியா? உள்ளூர்காரர் ஒரு ஆளை வச்சு இன்னொரு ஆள் பின்னாடி வருது. ஏன் இப்படி பண்றீங்க? நான்காவது பரிசை கட்டிக்கொண்ட காலைகள் தஞ்சூராம் வேலுச்சாமி தமிழ்நாடு காவல்துறை தஞ்சூராம் கே வேப்பங்குளம் சங்கரராஜா சங்கரப்பெரியா. நான்காவது பரிசை கட்டித்தர காலைகள். ஐயா ஐயா சின்ன ஐயா, அந்த கூப்பிட பாருங்க, அந்த கூப்பிட பாருங்க மேல.
முன்னாடி முன்னையாடு முன்னைய செல்வம்.